வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to all. இன்றைய காலை பொழுதில் எழும்பியவுடன் கிருஷ்ணா அவர்கள் மீண்டும் சிறையிலிருந்து வந்துட்டார். மீண்டும் உதவி திட்டம் செய்ய போகிறதாக ஒரு ஹெட்லைன் ஒன்று பார்த்தேன். அதே போல் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான், லைவ் வீடியோ. கிருஷ்ணா மீண்டும் வந்துட்டார், மிக்க சந்தோஷம். இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். அதே போல் கிருஷ்ணா வந்து எனக்கு ஒரு மகன் மாதிரி தான். ஒரு தாய் என்ற ஸ்தானத்தில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம், இனி வரும் காலங்களில் அதாவது நம்ம வந்து மிருகத்திடம் நாய், பேய், கழுதை, சிங்கம் அதுக்கிட்டேலாம் இருந்து நம்ம விடுதலை பெற்றுடலாம், தப்பிச்சிடலாம். ஆனால் மனிதன் என்ற ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா மனிதன் அந்த அளவுக்கு விஷமாக மாறுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே நான் கண்ட விடயமும் கூட. ஒரு சிறிய அளவு நானும் ஒரு உதவி திட்டங்களை செய்து கொண்டு போகிறேன். நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். ஒரு சகோதரி இந்த நாட்டுக்கு வந்து ஒரு 1.5 மாதத்தில் அவங்கள போகிறாங்க, இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. 2 மார்பகத்தையும் வெட்டி எடுக்கணும். அதே போல் அந்த குழந்தைகளுக்கு படிப்பு, ஓலெவல் படிக்குது, ஒரு பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தை. கணவனுக்கு சரியான வேலை இல்லை, வீடு வாசல் இல்லை, தாய் தந்தையர்களுக்கு கால் கை முடியாது. அந்த மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். உங்களால் உதவி செய்ய முடிகின்றவர்கள் முன்வாருங்கள். அதே போல் கிருஷ்ணாவுக்கும் இனி வரும் காலங்களில் நல்லபடியாக இந்த உதவி திட்டத்தை செய்துக்கிட்டு போங்க. உங்களுக்குன்ட்டு ஒரு கூட்டம் இருக்குது, உங்களை ஆதரிக்கிறதுக்குன்ட்டு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் சும்மா சேர்த்த கூட்டம் இல்லை, அந்த கூட்டம் இருக்குது. உங்களை இட்டு இந்த கொஞ்ச நாளாக வீடியோ போட்டவர்கள், அதாவது உங்களை வெறுத்து வீடியோ போட்டவங்களும் கூட, உங்களை நேசித்து வீடியோ போட்டவர்களும் கூட, உங்களை இட்டு ஒரு 5 ரூபா 10 ரூபா சம்பாதிக்க கிடைக்கிறவங்க இது ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் ஒரு மனிதனை வச்சு இவ்வளவெல்லாம் செய்யலாமான்றது உண்மையிலேயே உங்களுடைய வார்த்தைகள், பேச்சுகள், வீடியோக்கள் போட்டு பல பேருக்கு பலத்த வியூவர்ஸு, அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸு, லைக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயும் ஒரு பணங்கள் சம்பாதிக்கக்கூடிய சாத்தியம் தானே அதெல்லாம். ஆகையால் இனி வரும் காலங்களில் நல்லபடியாக செயல்பட்டு நல்லபடியாக இருங்க. மிக கவனமாக செயல்படுங்க. பேச்சு, வார்த்தைகள் பேசும்போது நீங்கள் பல விடயங்களை செய்திருக்கிறீங்க, ரொம்ப கவலையாக இருக்கும், அழுகிறீங்க.
அந்த மக்களோட இணைந்து ஒரே மாதிரி அவங்களும் கஷ்டங்களை சொல்லும்போது உங்களுக்கு அப்படியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட இனி வரும் காலங்களில் இன்னும் பல முயற்சி செய்து மக்களோட பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப கவனமாக, கண்ணியமாக, மென்மையாக பழகுமாறு ஒரு தாயிட ஸ்தானத்திலேருந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன் கிருஷ்ணா அவர்களுக்கு. Thank you so much.